மூலஸ்தானத்தில் அங்கே வந்து கடவுள் கிடையாதுங்க. நானூறு வருடங்களுக்கு முன்பு இங்கு முருகன் சிலை இருந்திருக்குங்க. ஊர் மக்களை பிடிக்காததுனால இங்கேருந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கதையும் சொல்கிறாங்க. இதில் ஒரு நாள் மட்டுமே மேலே போக அனுமதியாங்க. வணக்கம், நான் உங்கள் Tamilmann. நம்மளுடைய தேடுதலில் இன்றைக்கி பாரம்பரியமான ஒரு கோவிலை பார்க்க வந்திருக்கோம். இன்றைய நிலையில் இந்த கோவில் செதலம் அடைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய வரலாறு என்னன்னு சொல்லிட்டு நம்ம சுருக்கமாக, ரத்தன சுருக்கமாக பார்த்துடலாம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி புகழ்பெற்ற ஒரு ஸ்தலமாக இருந்திருக்கு. இது மேலே இந்த கோவிலில் என்ன கடவுள் இருந்திருக்காருன்னா சுப்பிரமணிய சுவாமிகள் என்று அழைக்கப்படுற முருகர் தான் இருந்திருக்காருங்க. இந்த கோவில் சிதிலம் அடைஞ்சதுக்கு என்ன காரணம் தானே கேட்குறீங்க, சொல்கிறேன் கேளுங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி முகலாய படையெடுப்பு, ஆங்கிலேயர்கள் படையெடுப்புன்னு நிறையா வந்துச்சு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுடைய கோவில்களை இடிச்சிட்டு அங்கே இருக்க சிலையை திருடிட்டு போயிடுவாங்களாம். இந்த கோவிலும் அதே மாதிரி பழமை பெற்ற கோவில்ன்றதுனால இந்த கோவிலுடைய சிலை திருடுறதுக்கு வந்திருக்காங்க போல். ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்படிப்பட்ட சிலையை வந்து நம்ம திருட விடக்கூடாது, இந்த சிலையை நம்ம பாதுகாக்க பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சிலையை ஒரு ஊருக்கு தானமாக கொடுத்துருக்காங்க. அந்த ஊரில் பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்ட சிலை இன்றைக்கி பெரிய கோவிலாக இருக்குது. நல்ல ஃபேமஸாக அதுக்கு பூஜைகளும் பண்ணி நல்லா ஃபேமஸாகவே நடத்திட்டு வராங்க. அந்த சிலைகளை கொடுத்து அங்கே கோவில் கட்டி அதை வந்து வணங்க சொன்ன இந்த ஊர் மக்கள் காலப்போக்கில் ஜென்ரேஷன் அழிஞ்சு போய் இப்போ புது புது ஜென்ரேஷன் வந்தோடனே இந்த கோவிலை பற்றின நிறைய கட்டுக்கதைகளை சொல்கிறாங்க. இங்கேருந்து முருகர் பிடிக்காம கிளம்பி போயிட்டா போயிட்டதாகவும், இங்கே ஒரு சித்தர் கோவில் கட்டினார், அந்த சித்தர் ஏதோ சாபம் பெற்று சிலையை எடுத்துக்கிட்டு போயிட்டதாகவும், இல்லை சில பேர் வந்து சிலையை திருடிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சில நிறைய கதைகள் இந்த ஊரை சுற்றி சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலுடைய சிலை இந்த ஊர் மக்களால் ஒரு ஊருக்கு தானமாக வழங்கப்பட்டு இன்றைக்கும் அந்த சிலை இருக்குங்க. அது எங்கன்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இது சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவில் பேர் பழைய காலத்து பேர் இருந்திருக்கு. அதே பேர்லேயே இன்றைக்கி அந்த சிலைக்கு கோவில் கட்டி இன்றைக்கி பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணிட்டு வராங்கங்க. இப்படிப்பட்ட இந்த பாரம்பரியமான கோவிலை பற்றின சில விஷயங்கள் ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
முருகன் கோயில் இங்கேருந்து மயிலம் போயிடுச்சு. மயிலம் எப்படி போயிடுச்சு சொன்னால், பாம்பாக படிச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து அது வந்துக்குதான். அது யாரோ சீட்டு சேக பொம்மட்டி போய் வந்து அதை குத்திட்டாங்களாம். அப்படிதான் என் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, நம்மளுக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் எனக்கு. ஏன் ஆ அது குத்திட்டாங்களாம். ஆனால் குத்துனது வந்து அந்த கல் குத்துனது போகிறது போனது வரலாமா தெரியும். கல் இருக்குது, ரெண்டு மூணு கல் குத்தி வச்சுக்கிறாங்க இருக்குது. அதுலேருந்து இன்னும் எங்களூர் லைனில் பார்க்க போனால் அந்த அம் இது இந்த பொங்கலுக்கு வச்சு அம் இது கரிநாள் அன்னைக்கு போவாங்க. போய் மாலை போட்டு கொண்டாடிட்டு பசங்க போய் கொண்டாடிட்டு குச்சி விளையாட்டு விளையாடிட்டு குச்சி ரெண்டு பக்கம் குச்சி விளையாடுவாங்க. இந்த இந்த மம்மா வச்சு கும்பி வச்சு விளையாடுவாங்க. அந்த குச்சியெல்லாம் வச்சு விளையாட்டு மணி பத்து மணிலேருந்து மணி அஞ்சு மணி வரைக்கும் விளையாடுவாங்க. விளையாட்டு ஜாலியாக இருந்துவிட்டு அப்புறம் மெத்த விட்டு இறங்குவாங்க. அதுக்கு பக்கத்தில் டைமின்னு கோரி வேலை செய்யுது கீழே கவர்மெண்ட்டு கோரி. அந்த கவர்மெண்ட்டு கோரி வந்து அது அப்படியே ஆஃப் பண்ணி நிறுத்திட்டாங்க நிறுத்திட்டாங்க. இதுதான் சம்பவமே, இருக்கிற சம்பவமே. எங்கள் ஊரில் பெரிய மனுஷன் போகிற எங்களுக்கு தெரியாது. எனக்கு நான் எனக்கு இப்போ அறுபத்தி ரெண்டு வயசு ஆகி போச்சு. எனக்கு தெரிஞ்சுக்காக தான் நான் சொல்ல முடியும். அதுக்கு முன்னே நான் சொல்ல முடியாது ரொம்ப. ஆ ஆனால் வந்து கல்வெட்டில் வந்து இங்கே இருக்குது. நம்ம இந்த மண்டபம் இருக்குது பாருங்க, அதில் கல்வெட்டில் வந்து பேப்பர் வச்சு அந்த கல்வெட்டில் நம்பர் பூரா கண்டுபிடிச்சி சிலை எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது அப்படின்னு அவங்க கொஞ்சம் விளக்கமாக பாண்டிச்சேரிலேருந்து வந்தாங்க தான். இங்கே மண்டபத்துலங்க மண்டம் மண்டபம் இருக்குது பாருங்க, அங்கே பார்த்துட்டு அதுக்கு அந்த வெள்ளை பேப்பரில் போட்டு ஒட்டி அந்த நம்பரை பூரா எடுத்தாங்க. எடுத்துட்டு பிறகு அதுக்கு பிற்பாடு வந்து ரெண்டு மூணு காய் வந்து எடுத்துன்னு போய்க்கிறாங்க. இதுதாங்க தெரியும். இதுக்கு மேலே போட்டு நமக்கு தெரியாதுங்க.
இந்த கோவில் எப்படிப்பட்ட கோவில்னா, ஆறு முகத்தோட பன்னிரெண்டு கையோட வடிவமைக்கப்பட்ட முருகன் கோவில் தாங்க அது. வருஷத்தில் ஒரு நாள் மட்டுமே மேலே போக அனுமதியாங்க. ஏன்னா இப்போ வழி கிடையாது. முன்னாடி வழி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, இப்போ வழி கிடையாது. அதாவது பொங்கல், தை மாதம் பொங்கல் முடிஞ்சு கருநாள் அன்னைக்கு மட்டும் இது மேலே போகிறதுக்கு அனுமதி உண்டு அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி மேலே போய் உங்களுக்கு காட்டலாம் தான் எனக்கு ஆசை. ஆனால் இன்றைக்கி நம்மளால் அது மேலே போக முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே எந்த ஒரு வழியும் இல்லை, ஃபுல்லாகவே கல்லாகவே இருக்குது, எந்த ஒரு வழியும் இல்லாமல் இருக்குது. பார்ப்போம், தை மாதம் கருநாள் அன்னைக்கு கண்டிப்பாக நான் மேலே ஏறி நான் உங்களுக்கு இந்த கோவிலுடைய என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்றதை நான் காமிக்கிறேன். இன்றைக்கி மூலஸ்தானத்தில் அங்கே வந்து கடவுள் கிடையாதுங்க. அந்த முருகப்பெருமான் இன்னொரு ஊரில் தெய்வீகமாக வாழ்ந்துட்டுருக்கார். முந்நூறு வருடங்களுக்கு மேலே இந்த கோவிலில் மூலஸ்தானத்தில் சிலை கிடையாதுங்க. அந்த சிலை இருக்கிற இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஒரு முருகன் ஆலயம் என்று சொன்னால் அது நமது முத்தையால்பேட்டையில் உள்ள சுப்பிரமணியர் ஆலயம்தான். சுவாமி எங்கேருந்து இருக்க, எப்படி நம்ம இங்கே வந்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சின்ன மயிலம் என்று சொல்லக்கூடிய பழைய மயிலம் அப்படின்று அழைக்கக்கூடிய அந்த மயிலத்திலிருந்து சுவாமியை வந்து அப்போ முகலாயர் மன்னர்கள்லாம் போர் தொடுத்து அந்த சுவாமியை சிலைகள்லாம் கடத்த முயற்சி பண்ணும்பொழுது அந்த ஊர் மக்கள் வந்து ஒரு பாதுகாப்புக்காக எங்கள் சுவாமியை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சு பூஜை பண்ணணும், ஏன்னா இந்த சுவாமியை வந்து விட்டுட்டோன்னா ஊரும் க்ஷேமமாக இருக்காது அப்படின்ட்டு ஊர் மக்கள்லாம் கூடி நமது இந்த முத்தையால்பேட்டை என்று சொல்லக்கூடிய இங்கே உள்ள ஆலய நிர்வாகத்துக்கிட்ட ஊர் பெரியவங்க கிட்ட சொல்லி அவங்க வந்து அங்கேருந்து சுவாமியை கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சுவாமிங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அப்படின்னும் பொழுது அந்த சுவாமியை வந்து அந்த ஊர் மக்கள் விரும்பியது போல் இங்கே இடைவிடாத பூஜைகள் சிவாகம முறைப்படி சுவாமிக்கு பூஜைகள் நடத்தப்பட்டு எல்லா விசேஷங்களும் முருகருடைய ஆலயத்தில் என்னென்ன விசேஷங்கள் பண்ணணுமோ அனைத்து விசேஷங்களும் அந்த ஊர் மக்கள் நினைத்தபடி இந்த முத்தையால்பேட்டை நிர்வாகமும் ஊர் பெரியவங்களும் எல்லாரும் சேர்ந்து ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அதை ரொம்பவும் சிறப்பாக நமது ஆலயத்தில் செஞ்சுன்னு இருக்காங்க. பழமை மாறாத எப்படி செய்யணுமோ அதே போல் புராணத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ ஆகமத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதே போல் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பல கோவில் இருந்தாலும் அதில் நம்ம முக்கியமாக உள்ள கோவில் நமது முத்தையால்பேட்டை என்று சொல்லக்கூடிய சிவசுப்பிரமணியர் ஆலயம். அந்த ஆலயத்தில் சுவாமிக்கு வந்து இங்கே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டோம்னா, சுவாமி வந்து ஆறுமுக கடவுள். நமது இந்த பக்கம் உள்ள சுவாமி எல்லாமே பார்த்திங்கன்னா ஆறுமுக கடவுள் இல்லை, ஏன்னா எல்லாமே நின்ன ரூபமாக இருப்பார் சுப்பிரமணியர். இங்கே மட்டும்தான் சண்முகர், சண்முகராக உள்ள மூலஸ்தானம் எங்கே அப்படின்னு கேட்டோம்னா முத்தையால்பேட்டை முருகர் ஆலயம் தான். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா முத்தையால்பேட்டையில் முத்தை முதலியார் வீதி அப்படின்ற சொல்லக்கூடிய நகரில் வந்து இந்த ஆலயமானது ரொம்பவும் பிரசித்தமாக இருக்குது. முருகர் கோவில் பழமையான கோவில் பல இருந்தாலும் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு முருகர் கோவிலாக நம்ம சுப்பிரமணியர் சிவாலயம் வந்து சுப்பிரமணியர் ஆலயம் இங்கே இருக்குது. இங்கே வந்து பிள்ளையார், சிவசுப்பிரமணியர், வள்ளி தேவானுடைய சுப்பிரமணியர், அதே போல் தண்டாயுதபாணி சுவாமி, அதே போல் பரிவார தெய்வங்களோட இங்கே சுப்பிரமணியர் வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்கார். அதே போல் இங்கே வந்து சிவலிங்கம் வந்து ஸ்வேதலிங்கமாக இருக்கும். அப்படின்னு சொன்னால் சுவாமியோடைய பானம் வந்து இங்கே வெண்மையாக இருக்கும். அந்த வெண்மையாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டோம்னா இங்கே வந்து சுயம்பு மூர்த்தியாக சுவாமி இருக்கார். காசியிலேருந்து சுவாமியை வந்து இங்கே எடுத்துன்னு வந்து பிரதிஷ்டை பண்ணதுனால இங்கே சுவாமி வந்து வெள்ளையாக இருப்பார். கீழே ஆவடையாரெல்லாம் கிருஷ்ணவர்ணம் கருப்பாக இருந்தாலும் சுவாமியோடைய பானம் வந்து இங்கே ஸ்வேத வர்ணமாக வெள்ளையாக இருக்கும். சூரசம்ஹார விழாவும் அதுக்கப்புறம் வருஷத்தில் உள்ள தைப்பூசம், கிருத்திகை, மாத கிருத்திகையும் சரி, அதே போல் அந்த கார்த்திகை தீபம், அதே போல் வருஷ பிறப்பு, சித்திரை வருஷ பிறப்பு, இதுகள் எல்லாமே ரொம்ப விசேஷமாக சுவாமிக்கு பூஜை, அபிஷேகம், ஆராதனை எல்லாம் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அதனால் பக்த கோடிகள் எல்லாரும் அவரவர்கள் கோரிக்கையை நம்மளால் மனதால் சுவாமிக்கு ரெண்டு கையால் சுவாமிக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் சுவாமி பன்னெண்டு கையால் கொடுக்கறது காத்துன்னு இருக்கார். அதனால் பக்தர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வந்து நமது சிவசுப்பிரமணிய சுவாமியை ஆலயத்திற்கு வந்து வள்ளி தேவானுடைய சுப்பிரமணிய சுவாமியை பிரார்த்தனை செய்து வாழ்க்கையில் அனைத்து உடைய சுக போக சுகபோகங்களும் சுவாமி கிட்டேருந்து நம்ம பெற்று அவருடைய அருளாசியை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாதிரி பாரம்பரியமான சில விஷயங்களை உங்கள் ஊர்லேயும் சில கோவில்கள் இருக்கும். அந்த கோவிலுடைய வரலாறை கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கல்ச்சரை வந்து நம்ம பாதுகாக்கணும், நம்ம தமிழ் பண்பாடை பாதுகாக்கணும். மீண்டும் அழகான ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் Tamilmann. வாழ்க தமிழ், வளர்க விவசாயம்.